SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்புத்து சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாடு என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்றதையும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். 3 நிமிஷம் வீடியோ தான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமாடு, நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நல்ல பெருமாடு, நல்ல அக்கலை எலும்பில் நல்லா அதிக கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி லூஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம்னாலுமே தெரியும் மாடு எந்த அளவுக்கு மடி வைக்கும் அப்படின்றது. நல்ல சரியாக மடி எடுக்குங்க, அகல மடி எடுக்கும், பெருமடியாக இருக்குங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் பார்க்கலாம். நடக்கிறச்ச மாடு நல்ல 4 காம்பும் நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்குங்க. 4மே பூ காம்புகள் தான். நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் தாராளமாக கறக்குன்றாங்க. நாங்கள் 14 லிட்டர் தாராளமாக சொல்லி கொடுக்குறோம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல முகலட்சணமான, நல்ல நீளமான, நல்ல எலும்பு பெருத்த அருமையான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மாட்டோட கூடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக ஏற்றி இருக்குங்க. நல்ல பெருமாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணம், நெத்தி பொட்டில் நல்ல நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாடு டெலிவரிக்கு 10 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கொண்டுறாங்க. ஸோ நல்லாவே மடி எடுக்கும். இந்த 10 நாள் டியூரேஷன் இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாட்டை நேரில் வந்து பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் மடி இன்னும் செம்மையாக எடுக்கும். அப்போ பார்க்கும்போது நல்ல டிமாண்ட் இருக்குங்க அந்த மாட்டுக்கு. 14 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல அருமையான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 57,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.